மதுரை கலெக்டர் பீட்டருக்கு வந்து அம்பாள் உயிர் பிச்சை கொடுத்தா இல்லையா, அதனால ரொம்ப அம்பாள் மேல பக்தி அதிகமாயிடுத்து கலெக்டருக்கு. சரி, நமக்கு உயிர் பிச்சை கொடுத்த அம்மனுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறார். அதனால என்ன பண்றார், குதிரைகளின் மேல சவாரி செய்யும் போது சவாரி செய்பவர்கள் வந்து தனது கால்களை வைக்க ஒரு வளையம் மாதிரி இருக்கும் ரெண்டு பக்கமும். இந்த மாதிரி வளையத்தை அம்பாளுக்கு செய்து தரலாம், அப்பதான் அம்பாள் வந்து குதிரை மேல வரும்போது அவளுக்கு சௌகரியமா இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு தங்கத்தாலான இரண்டு வளையங்கள் செய்றார். அந்த தங்க வளையங்கள்ல என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்னா, நவரத்தின கற்கள்லாம் வைரம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம், முத்து, சிவப்புன்னு அத்தனை கற்களையும் பதிச்சு அப்படியே பிரம்மாண்டமா ஜொலி ஜொலிப்பா அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்றார் இந்த ஆட்சியர் பீட்டர். அதை தான் சித்திரை திருவிழாவும் போது 5ஆம் நாள் குதிரை மேல அம்பாள் வந்து பவனி வருவாங்க. அப்போ தன்னோட கால்கள்ல இந்த தங்க வளையங்கள் எல்லாம் அணிஞ்சிருப்பாங்க அம்பாள். இதை ஆண்டுதோறும் நடைபெறும் மதுரை திருவிழாவில, சித்திரை திருவிழாவில நீங்க போனா அற்புதமா தரிசனம் பண்ணலாம். இப்போ கலெக்டர் பீட்டர் வந்து தன்னுடைய இறுதி காலத்துக்கு வந்துடுறாரு. தன்னுடைய சொந்த நாடான இங்கிலாந்து கூட அவர் போக விரும்பல. ஏன் விரும்பல? மதுரை மீனாட்சி மேல அப்படி ஒரு பக்தி, மீனாட்சியை விட்டு பிரியறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. அதனால என்ன பண்றாரு, தன்னுடைய இறுதி கட்ட ஆசையா எல்லார்கிட்டையும் சொல்றாரு, தேவாலயத்துல இருக்கு இல்லையா மதுரையில, அந்த தேவாலயத்திலேயே என்ன நல்லடக்கம் செய்யுங்க. நல்லடக்கம் செய்யும் போது எப்படி இருக்கணும் என்னுடைய முகம்னா, மதுரை மீனாட்சி அம்மனின் கோபுரங்களை பார்த்தவாறு என் முகம் இருக்கணும், அந்த மாதிரி என்ன நல்லடக்கம் செய்யுங்கன்னு தன்னுடைய கோரிக்கையை சொல்றாரு. அதன்படியே கலெக்டரோட ஆசைப்படி அவர் இறந்த பிறகு அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படும் போது அவருடைய முகம் வந்து எப்படி இருக்கான், மீனாட்சியின் கோபுரத்தை பார்க்கும் வண்ணமாக வச்சுதான் நல்லடக்கம் செய்யப்படுதான். இந்த மாதிரி ஒரு அற்புத மனுஷனாக மதுரையை ஆண்டு வந்தவர் தான் இந்த ரூஸ் பீட்டர் என்ற கலெக்டர். இந்த கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அடுத்த பகுதியில மீனாட்சியின் இன்னொரு அற்புதமான திருவிளையாடலை நான் சொல்றேன். நன்றி. மீனாட்சி தாயே போற்றி போற்றி.